பத்து அவதாரம்னு சொல்றமேன்னா அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இல்ல அதுல ஒரு விசேஷம் இருக்கு பரிணாம வளர்ச்சிய எல்லாம் அறிவு சார்ந்த விஷயம் பரிணாம வளர்ச்சியை காண்பிப்பதற்காக தசாவதாரங்கள் மத்ஸ்ய கூர்ம வராக நாரசிம்மஸ்ட வாமனஹா ராமோ ராமஸ்ட ராமஸ்ட கிருஷ்ணஹா கல்கிஹி அப்படின்னு பத்து அவதாரத்தை சொல்றோம் மத்ஸ்யாவதாரம் கூர்மாவதாரம் வராக அவதாரம் நாரசி அவதாரம் வாமனாவதாரம் பரசுராமாவதாரம் ராமாவதாரம் பலராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் கல்கி அவதாரம் இது பத்து அவதாரம் இதுல என்ன சார் விசேஷம்னா பரிணாம வளர்ச்சி கவனிச்சு கேளுங்க முதல்ல மத்சியம் மீன் மத்சியம்னா மீன் அர்த்தம் அது எங்க இருக்கும் ஜலத்துல இருக்கும் தண்ணில தான் இருக்கும் கூர்மம்னா என்ன ஆமை அது எங்க இருக்கும் தண்ணியிலையும் இருக்கும் கரையிலையும் இருக்கும் இந்த முதல்ல சொன்னது மட்டும் மட்டும்தான் இருக்கும் பூமிக்கு வரவே வர நிலத்துல இருக்கும் நீர்ல மட்டும்தான் இருக்கும் நிலத்துக்கு வராது ரெண்டாவது சொன்னது நில நீர்ல தான் இருக்கும் நிலத்துக்கு அப்பப்ப வந்துட்டு போகும் மூணாவது வந்து வராகம் பன்றி அது எங்க இருக்கும் நிலத்துல தான் இருக்கும் அப்பப்ப நீருக்கு பேட்டு வரும் நீரை போட்டு நோன் நாலாவது சொன்னது நாரசிம்மம் நரசிம்மர் இது பரியந்தம் மீன் அதுக்கப்புறம் ஆமை அதுக்கப்புறம் வராகம் கவனிச்சு கேட்கணும் மீனுக்கு கைகாலாம் தனியா செதில்லாம் உண்டு கைகாலு தனியா கிடையாது ஆமைக்கு வாயி நாலு கால் எல்லாம் வராகம்னு வராக இந்த கால் வளர்ச்சி அடைஞ்சே வாயோட பெருசா கொம்போட இருக்கும் அதுக்கு அடுத்தது நரசிம்மும் அடுத்த பாதி சிங்கம் பாதி மிருகம் அப்ப மிருகத்தில இருந்து மனிதனுக்கு மாறுற இடம் அது அதுக்கு அடுத்தது முழு மனிதன் அதுக்கு அடுத்தது பரசுராமர் அதுக்கப்புறம் ராமர் மனிதன்ல ஆரம்ப நிலையில உள்ளவன் வளர்ச்சி அடையாதவனுக்கு வாமனன்னு பெயர் கவனிச்சு கேட்டார் இதுவே வாமனர் பகவான் வளர்ச்சி அடையாதவர் இல்ல பெரிய பகவானவர் அர்த்தம் அதுக்கடுத்து பரசுராமர் பரசுராமர் மேல கதையை கேட்டா தெரியும் முதிச்சு எடுக்க போறார் உலகம் முழுக்க அதர்மிஷ்டர்களான ராஜாக்களை அழிப்பதற்காகவே வந்தவர் அதுல ஒரு ஆசிரியம் என்னன்னா ராஜாவா பிறந்து வந்தவர் இல்ல அயோதியர்களை அழிப்பதற்கு பெரிய சக்தியோட தான் புறக்கணுங்கிற அவசியம் இல்ல சாதாரண ஒருத்தன் கிளம்பி அயோக்கியர்களை அழிப்பான் இதுதான் காமிக்கிறது பரசுராமாவதாரம் அதுக்கடுத்து ராமாவதாரம் முழுமையான மனிதன் அதுக்கடுத்து பலராமன் அதுக்கப்புறம் கிருஷ்ணன் வரிசையா சொல்லின்னு வர இது பதினாம வளர்ச்சியை காமிக்கிறது இந்த மத்சியாவதாரங்கிறது அப்படியும் புரிஞ்சுக்கலாம் மத்ஸ்யம்னா மீன்

பூமியை ரட்சிச்ச அவதாரம் ஒரு ஆச்சரியம் சொல்லட்ட இந்த அவதாரம் பண்ணினது எந்த இடத்துல மத்ஸ்யாவதாரம் அப்படின்னு பகவான் ராமாவதாரம் அயோத்தியில பண்ணினான் கிருஷ்ணாவதாரம் மதுரால பண்ணினா இப்படி எல்லாம் சொல்றோமோனோ மத்ஸ்யாவதாரம் எங்க பண்ணினா நம்ம தமிழ்நாட்டுல பண்ணினான் பகவான் எந்த ஊர் மதுரை மதுரை தான் மத்யாவதாரம் பண்ண இடம் இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கணும் குழந்தைகளுக்கு சொல்லணும் அதனாலதான் சேரன் சோழன் பாண்டிய என்று ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாடு பிரிச்சு ஆண்டார்கள் சோழனோட கொடி அது புலிக்கொடி சேரனோட கொடி வில்லு அம்பும் குழந்தைகளுக்கு அது கூட தெரியாது ஒரு காலத்துல எல்லாம் கூட அப்படி போட்டிருப்பார்கள் வில்லம்பு போட்டிருப்பார்கள் சோழனுங்கிற பஸ்ல பார்த்தா புலி பாயரா மாதிரி போட்டிருப்பார்கள் பாண்டியனோட கொடியில என்ன இருக்கும் மீன் ஒரு காலத்துல பஸ்லையே மீன் மாதிரி இருக்கும் மீன் கொடி போட்டிருப்பார்கள் பாண்டியன் அப்படின்னு போட்டு சேரனோட கொடியில வில்லு அம்பு இருக்கும் சோழனோட கொடியில புலிக்கொடி இருக்கும் சேர சோழ பாண்டியர கொடியில மட்டும் ஏன் மீன் இருக்கு யாராவது ஒரு தமிழ் அறிஞர்கள் தமிழ் வளர்ச்சியாளர்கள் தமிழை காப்பாற்றுறவர்கள் சொல்லுங்க நான் சொன்னதுதான் காரணம் மத்யாவதாரம் பண்ணு நேரம் பாண்டிய அதுக்காக சத்தியவிரதன் அப்படின்னு ஒரு ராஜா சத்தியவம் ஒரு ஆச்சரியம் இப்ப நான் போறதை கேட்டா உங்களுக்கே இருக்கும் திரமிலம் அல்லது திராவிடம் சொல்றது திராவிடம்னு ஒண்ணு உண்டா உண்டுன்னு சில பேர் கத்துறான் இல்லையான்னு சில பேர் கத்துறான் அதெல்லாம் ஒற்றுமுக நமக்கு அந்த சப்ஜெக்ட் போக வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம் அது என்னத்த சொல்றது அப்படின்னா மூன்று பக்கமும் நீரால சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதிக்கு திராவிடம் அது எடத்தை குறிக்கிறது இந்த திராவிடம் தேசத்துக்கு அதிபதியாயிருந்தான் இவன் அப்படின்னு இந்த சொல்றது திராவிடம் அப்படிங்கிறது ஒரு நாடு மூன்று பக்கமும் நில ஜலத்தால் சூழ நம்ம பகுதி அப்படித்தானே இருக்கும் பாண்டிய நாடு எடுத்துட்டா அப்படி கடைசியில போய் சமுத்திரம் மூணு பக்கமும் பார்த்தா அந்த சமுத்திரத்தால சூழப்பட்ட அந்த பாண்டிய நாட்டுக்கு அரசனா இருந்தான் திராவிட தேசத்துக்கு அரசனா இருந்தான் சத்தியவிரதன் பேரு நம்ம வழிபாட்டு முறையில ஹோமம் பண்றது எப்படியோ பூ எடுத்து போறது எப்படியோ அது மாதிரி இன்னொரு வழிபாட்டு முறை இருக்கு ஜலத்தினால பூஜை பண்றது நீல பூஜை பண்றது என்ன சார் கிராமத்துல உள்ள வயசானவர்களை இன்னைக்கு ரெண்டு பேர் இருந்தா தெரிஞ்சிருக்கலாம் நான் பார்த்திருக்கேன் குளிச்ச உடனே அப்படி எடுத்து ஜலத்தை விடுவார்கள் கிராமங்கள் எல்லாம் குளிச்சுட்டு அப்படி ஜலத்தை எடுத்து எந்த தெய்வத்தை நாம வழிபடுறோமோ அந்த தெய்வத்தினுடைய பேரை சொல்லி விடணும் சிவம் தற்பயாமி நாராயணம் தர்பயாமி பாஸ்கரம் தர்பயாமி அப்படின்னு மந்திரம் சொல்றோமோ இல்லையோ அங்க நினைச்சு விடணும் இன்னைக்கு முன்னோர்களுக்கெல்லாம் நாம பண்ற அந்த வழிபாட்டு கூட அப்படிதானே திதி கொடுக்கறதே நாம ஜலத்தை விட்டுதான திதி கொடுக்கறோம் கையில எள்ளும் தண்ணியும் வச்சு கொடுக்கறோமோ போனோம் நித்தியப்படி மூணு வேலை தண்ணீரால தெய்வத்தை வழிபடணும்னு சாஸ்திரங்கள் சொல்றது அதுக்குதான் சந்தியாவந்தனம்னு பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்லாம் பண்றதெல்லாம் அந்த வழிபாட்டு முறையில தான் அதுல என்ன பண்றோம்னா ஆதித்யந்தர்பயாமி சோமந்தர்பயாமி அங்காரகந்தர்பயாமி கேசவந்தர்பயாமி நாராயணந்தர்பயாமி மாதம் இது எனக்கே இல்லை உலக நன்மைக்காக இன்னும் டீப்பா சொல்ல போனா அதுக்கு அர்த்தம் நிறைய விஷயம் இருக்கு இந்த சூரிய ஒளியிலேருந்து நமக்கு தேவையான எனர்ஜி வர்றது சயின்ஸ் பியூர் சயின்ஸ் சொல்றேன் அந்த ஒளியில உள்ள அந்த எனர்ஜிய தாவரங்கள் கிரகிச்சு அதை ஸ்டார்ச்சா மாத்துறது அந்த எடுத்து நாம உணவா எடுக்கும் போது அந்த சக்தி நம்ம கிட்ட வந்துட்டு அந்த தாவரத்தினுடைய தான் மலமா போறது உலகம் ஒளியில அடைய முடியாது சிலதை அடையலாம் இப்பயே இப்ப வைட்டமின் பி குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொன்னா சூரிய ஒளியில போய் நெல்லுங்கள்னு டாக்டர் இன்னைக்கு சொல்றான் சூரிய ஒளியில நம்ம அடையலாம் அது மாதிரி சாப்பாட்டையே அந்த சக்தியை அடைய முடியும் யோகீஸ்வரர்கள் அடைஞ்சார் அந்த சக்தியில வரதே ஹவா ஏதா நிரக்ஷா तदु தது ஹவா ஏதே பிராதின பூர்வாபிமுக சந்தியாயங்காய்யாத்ரிதா ஆபோ ஊர்வம் விக்ஷிபந்திதா ஏதா ஆபோ வஜ்ரி பூத்வா அப்படின்னு இந்த கார்த்தால வேலைகள்ல அந்தணர்கள் சந்தியாந்தனம்ன்னு ஒரு காலத்துல பண்ணுவாரு நீங்க ரெண்டு பேர் பண்றா அப்படி அப்படி ஜலத்தை எடுத்து இப்படி விடணும் அப்படி விட்டா அது வந்து ஒரு மேவுசா மாறுறது மாறி இந்த சூரிய ஒளியில உள்ள கெட்ட சக்தியை விளக்குறது இதுக்குதான் சந்தியாவந்தனம்னு பேரு இதுக்கு தர்ப்பணம்னு பேரு ஜலரூபமான பூஜைன்னு பேரு இது எல்லாருக்குமே பொது அது எல்லாருமே செஞ்சிருந்தார்கள் நான் நான் பார்த்திருக்கேன் கிராமத்துல விவசாயிகள்லாம் இன்னைக்கு வட இந்தியாவில பார்த்தா கங்க இடங்கள் எல்லாம் குளிச்சுட்டு சம்பால ஜலத்தை விட்டு பூஜை பண்ணுவார்கள் இன்னைக்கு ரொம்ப ஜனங்கள்கிட்ட நல்ல பழக்கங்கள் மாறி போயு நல்லவர்களா இருக்கார்கள் இந்த சம்பிரதாயமா செய்யறதெல்லாம் பரிகாசம் பண்ணி இது என்னென்ன தெரியாம அந்த ஜனங்களை போட்டு குழப்பி அந்த வழிபாட்டு முறைகள்லாம் மாற்றி குட்டிச்சவர் கொண்டார்கள் வச்சுக்கோங்களேன் இந்த வழிபாட்டு தான் இந்த பாண்டியராஜா பண்றான் எந்த நதியில பண்றான் மதுரையில் எந்த நதி ஓடுறது வைகை நதி ஓடுறது அந்த நதிக்கு உண்மையான பெயர் என்ன வை கை அதுவும் அதோட பெயர் வேகவதின்னு பேர் அந்த நதிக்கு பெயர் வேகவதி அப்படின்னு பெயர் அப்புறம் வைகைன்னு எப்படி வந்ததுன்னா மீனாட்சி கல்யாணத்துல தான் வந்தது கும்போதரன் ஒத்தன் மீனாட்சி கல்யாணத்துல வந்த சாப்பாடெல்லாம் அவன் தான் சாப்பிட்டான் அப்படின்னு மீனாட்சி கல்யாணத்தில் ஒரு கதை வரும் தேவர்கள்லாம் யாருமே சாப்பிடல அவர்கள்லாம் கல்யாணத்துக்கு வந்துட்டு கிளம்பி பேட்டார்கள் மீனாட்சி சொன்னால் அவ்வளவு சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கு சாப்பிடாம போறார்களே அப்படின்னு சொன்ன உடனே இந்த கொடைபிடிச்சிருந்து கும்போதரனை சாப்பிடுனார் சிவபெருமான் சுந்தரேஸ்வர பாண்டியன்னு பேர் சிவபெருமான் ஆண்ட நாடு இந்த தமிழ்நாடுங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கு ராஜாவா இருந்தவர் சிவபெருமான் சுந்தரேஸ்வர பாண்டியன்னு பேர் வரலாறு எடுத்து படிக்கணும் அவர் போய் கும்போதரன் சாப்பிட்டான் அவன் நம்ம சாம்பார் சாப்பிட்டான் வெத்த குழம்பு சாப்பிட்டான் காய் சாப்பிட்டான்லாம் சொல்லலை திருவிடையாளர் புராணம் ரொம்ப அழகா பேசும் அதுவும் கிருபானந்தவாதி யார்னு ஒரு மகா ரொம்ப அழகா தமிழ் பேசுறவர் அவர் ஒரே வார்த்தையில சொன்னார் அவன் சாப்பிட்டதெல்லாம் சொன்னா பத்து நாள் அதுக்கே சரியா போயிடும் மூணே வார்த்தையில சொல்றேன்னா சமைச்சதெல்லாம் சாப்பிட்டான் சமைக்கிறதுக்குன்னு வச்சிருந்த சாமான்கள் எல்லாம் சாப்பிட்டா சமைக்கிறவாதான் மிச்சம்னாரு சமைச்சதெல்லாம் சாப்பிடுவான் சமைக்கிறதுக்காக வச்சிருந்த சாமான்கள் எல்லாமும் பச்சையா சாப்பிட்டான் அப்படியே மிச்சம் தான் மிச்சம் பசி தாங்கல்ல அத்தனையும் சாப்பிட்டான் உடனே தாகமா இருக்குன்னா சேவருமான் சொன்னார் ஒன் வயத்துக்கு தண்ணி சொம்புல குடிச்சு பத்தாது நதி ஓடுறது அதுல போய் கை வைனா இன்னைக்குமே பைப்பில் எல்லாம் அப்படி கையை வச்சு குடிக்கிறோமோ அவன் என்ன பண்ணான்னா இப்படி கைய வச்சான் ஒரு அணை மாதிரி ஒரு உறிஞ்சு உறிஞ்சுனா வைகை ஆத்த இன்னி பிறந்தும் தண்ணி கிடையாது இன்னை பெருந்தும் ஒரே ஐஞ்சல் தான் அதுல போய் இவன் தர்ப்பணம் பண்றான் அப்படி கையில ஜலத்தை எடுத்தா கச்சன பால மீனகா ஒரு சின்ன குட்டி மீன் வர்றது சத்யவர்துற ராஜா கையில பொதுவா இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணும் போது அதுல வந்து உயிரினங்கள்லாம் இருக்கக்கூடாது பூவை போட்டோம்னா அதுல ஒரு பூச்சி இருக்கு ஒரு வண்டு இருக்கு அதோட சுவாமி மேல போடக்கூடாது என்ன பண்ணினார் அதை எடுத்து அண்ணன்னை போட்டுட்டு தான் போடணும் அது மாதிரி இந்த ஜலத்தை விட்டுட்டு திருப்பி ஜலத்தை எடுத்தா திருப்பி ஒரு குட்டி மீன் அதுல வந்தது கையில திருப்பி அந்த தண்ணியை போட்டுட்டு திருப்பி கையில எடுத்தான் திருப்பியும் வந்தது இதை விட போனா அப்ப அந்த மீன் சொன்னது மனித குரல்ல நீ விடாத தண்ணியில விடாத அப்படின்னு ஏன்னு கேட்டான் இந்த தண்ணியில ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்கு மீன் அப்படிங்கிறது பெரும்பாலா உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு இருக்கு பாருங்க பெரும்பாலா எல்லா உயிர் எல்லாம் மீனை சாப்பிடும் எந்த ஊர்ல தடுத்தாலும் மீனை சாப்பிடும் சாப்பிடாதவா கூட மீனை சாப்பிடுவா அதுலயும் விஜயகன் சொல்றேன் அயிருமாறுகள்னு நீங்க சொல்ற அவள்னா சாப்பிட இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடறான் விஷயம் சாப்பிட மாட்டார்னு நாம நினைச்சுட்டு வெஸ்ட் பெங்கால் போனா அவர்களும் சாப்பிடுவாரு மீனை சாப்பிடுவாரு உலகத்தோட அமைப்பே எப்படி இருக்குன்னா ஜீவோ ஜீவசிய ஜீவனம் ஒரு ஜீவனுக்கு உணவு இன்னொரு ஜீவன் இப்படிதான் இருக்கு உலக அமைப்பே அப்படிதான் அதிலே இருந்து விடுபட்டு வந்தா அதுதான் வள்ளலார் சொல்றாரு வள்ளாருடைய உபதேசமே அதுதான் இப்ப இந்த நாப்பத்தெட்டு நாள் நாம மாலை போட்டு நியமத்தோட இருக்கணும்னா வாழ்நாள் முழுக்க இல்லையனாலும் இந்த நாற்பத்தெட்டு நாளாவது அப்படி இருக்கணும் எந்த ஒரு உயிரினத்துக்கும் நாம துன்பம் கொடுக்காம ஹிம்ச பண்ணாம பொய் சொல்லாம புலால் உண்ணாம மது அருந்தாம ஒரு பணிவாட இருக்கணும்ங்கிறத ஒரு பழக்கத்தை பயிற்சி பண்றோம் அதுக்குதான் மண்டலம்னு பேர் இந்த மீன் சொன்னது என்னை விட்டா பெரிய மீன் என்ன சாப்பிட்டு போயிடும் அதனால என்ன விடாத அப்படின்னு உன்னை என்ன பண்றது நான் உன்னை வீட்டுல போய் வளையணும் நீங்க நானே நினைப்பேன் பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இந்த மீனை வளர்ப்பா இருக்கு இந்த வாஸ்தூர்ன்னு சொல்லிவிட்டு வேற கூத்து ஒரு கொஞ்ச நாள் ஓடினது அவன் அப்பப்ப ஒரு ட்ரெண்ட் வரும்பேல இந்த மீன் வளர்க்கிற பழக்கம் யார் சொல்லி கொடுத்தா எனக்கே ஆச்சரியம் தொட்டி கிட்டி நாங்க கிணத்துல உள்பட மீன் விடுவா கிராமத்துல எல்லாம் எதுக்குன்னா அதை சுத்தி பண்றதுக்காக ஜலத்தை சுத்தி பண்றதுக்காக வீட்டுக்குள்ள வச்சுக்க மாட்டாரு இந்த முதல்ல ஆரம்பிச்சவனே இந்த சத்தியம் வருடம் தான் கொண்டு வந்து வளர்த்தா ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்காது ராஜன் அது திரும்பி பார்த்தா எனக்கு இந்த இடம் பத்தல்லேன்னு பார்த்தா அந்த கமண்டலுங்கிற அந்த கிண்டி முழுக்க வளர்ந்து இருக்கிறது கஷ்டப்பட்டு அதை வெளியில எடுத்து ஒரு சின்ன தொட்டியில வச்சான் ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்காது ராஜன் வேணுது பார்த்தா தொட்டி முழுக்க பெருசா இருக்கு எனக்கு இந்த இடம் பத்தல்ல அப்படின்னு இன்னொரு பெரிய குட்டையில விட்டாங்க குட்டைன்னு ஒண்ணு ஜலமிச்சு ராஜன் நின்னு கூப்பிட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பார்த்தா குட்டை முழுக்க பெருசா இருக்கு அதை கொண்டு போய் ஒரு குளத்துல விட்டான் ராஜன் நின்னுது அன்னைக்கு முழுக்க இவனுக்கு இதே வேலை தான் இந்த மீனை தூக்கின்னு அங்கேயும் இங்கேயும் அலையறதுதான் ஒரு அஞ்சு நிமிடம் கூட ஆயிருக்கு அது பெருசா போயிருக்கும் இப்படி ஒரு வளர்ச்சி இது நார்மலா உள்ள மீனா இல்ல அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணினா கொலம் அளவுக்கு பெருசா வளர்ந்ததுன்னா பெருசா வண்டி இடத்துலயே விட்டுடுவோம் சமுதிரத்துல கொண்டு விடுத அப்படிங்கிறத அந்த மீன் சொன்னது உன்ன நான் சரணம் அடைஞ்சிருக்கிறத என்ன நீ கைவிடலாமான்னு கேட்டு இது வந்து தர்மமானு கேட்டு சாஸ்திரப்படி என்னை காப்பாத்துன்னு ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து சொல்லி நாம காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவனை கைவிடக்கூடாரு இது அடிப்படை தர்மம் எத்தனையோ பேருக்குள்ள உயிரையே கொடுத்துருக்காரு அந்த மாதிரி காப்பாத்துற சிபின்னு ஒரு சக்கரவர்த்தி புறா ஒன்ன கழிக துரத்தினு வந்தது அது ஓடி வந்து மடியில உட்கார்ந்து என்ன காப்பாத்துல கவலைப்படாதேன்னா பின்னாடியே கழுகு வந்தது ஒன்னே அந்த கழிவ இதை சாப்பிடாதே அது கேட்டுது எனக்கு உணவு இந்த புறாதான் இத சாப்பிடாதேன்னு நீ அப்ப என் தர்மத்துல நீ குடுக்கிட கூடாது நான் இத சாப்பிடாம இருக்கணும்னா எனக்கு வேற உணவு கொடு அவன் அப்ப என்ன பண்றான் தன் தொடைய வெட்டி கொடுத்தான்னு தொடைய வெட்டி அந்த மாம்சத்தை கொடுத்தான் சிவி சக்கரவர்த்தி அது மாதிரி என்ன காப்பாற்ற வேண்டாமான்னு சொன்னா ரெண்டு காரணத்தினால நீ மீன் இல்லை முதல் காரணம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி மனித குரல்ல பேசறது அது மட்டும் இல்ல சிலதெல்லாம் பழக்கினா மனித குரல்ல பேசும் நீ தர்மத்தை பேசுற அதனாலயும் நீ மீன் இல்ல நீ யார் அப்படின்னு ஒண்ணு அந்த மீன் வடிவம் மறிந்து பகவான் நிற்கிறார் சதுர்புஜத்தோட சங்க சக்கரத்தோட கதே பத்மத்தோட பெருமாள் விஷ்ணுவானுக்கு பெருமாள் நமஸ்காரம் பண்ணினா இது என்ன அப்படின்னு கேட்டா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் எடுக்க போற அவதாரத்தினுடைய அடையாளம் ஒரு பத்து நாள்ல பிரளயம் வரும் உலகமே முழுகும் அப்ப நீ மட்டும் உயிரோட இருப்ப உலகமே அழிஞ்சு போறதே நீ உயிரோட இருப்ப ஒரு பெரிய படகு வரும் அந்த படகுல நீ ஏறிக்கும் ஒன்னும் நான் காப்பாத்துறேன் அப்படின்னா அதே மாதிரி உலகம் அழியற நாள் வந்தது நைனித்தம் பேர் இதெல்லாம் கொஞ்சம் நிஸ்தாரமா நான் அப்புறம் சொல்றேன் பிரளயம் நாளைக்கு உலகம் அழிஞ்சு போயிடும் நாளைக்கு உலகம் அழிஞ்சு போயிடும் சொல்ற மத்தியில அப்படி எல்லாம் உலகம் அழியவே அழியாது யாரும் போட வேண்டாம் பொதுவா உலகம் அழியறத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை உலகம் அழியும் இதுதான் கேள்வி நாம இருக்கிற உலகம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அழியும் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது முப்பத்தி கோட்டி வருஷத்துக்கு ஒரு தடவைதான் ரீசைக்கிள் ஆயிக்கும் அது அதுக்கு மண்வந்தரம்னு பேர் முப்பத்தி ரெண்டு கோடி வருஷம் வச்சுக்கோங்க நம்ம கணக்குல அதுக்கு மண்வந்தரம்னு பேர் இப்ப நாம இருக்கிறது ஏழாவது மண்வந்திர செல்பாதி வயசுல இருக்கோம் கோடி ஆயிருக்கு கோடி வருஷம் இருக்கு உலகம் முழுக்க அழியறதுக்கு அப்பாவன் மண்வந்தரம் அழியிறது ஒரு படகு வர்றது அந்த படகுல சத்தரிசுகள் இருக்கா அடுத்த மண்மந்திரத்துக்கு தேவையான ஓஷதிகள் எல்லாம் இருக்கு இந்த ராஜா அந்த படகுல ஏறி அவனை உட்காக்கி வச்சு பிரளய காலம் முழுக்க அந்த ராஜாவை ரட்சிச்சு அந்த பிரளய ஜலங்கள்லாம் வடிஞ்ச உடனே அடுத்த மண்வந்தரங்கிற சொல்ற இப்ப நடக்கிற மண்வந்தரம் இப்ப வைவஸ்வத்த மண்வந்தரம்னு பேரு இந்த மண்வந்தரத்துக்கு மனுவை கொள்ளுவேன் மனு சொன்னத்தை கொள்ளுவேன் மனு சொன்னத்தை எரிப்பேங்கிறவன் மனுங்கிறவரே தமிழ்நாட்டுக்கார்தான்தோ மனு அப்படிங்கிறவன் பாண்டிய தேசத்த ராஜா தான் அவனுக்கு வைவஸ்வத மனு அவன்வந்தனத்துக்கு அதிபதியாக பண்ணினார் பகவான் இந்த பிரளய காலத்துல பிரம்மாவனுடைய அதாவது மகாவிஷ்ணுவனுடைய காதிலேருந்து அழுக்கிலேருந்து ஒரு அசுரன் தோன்றினா அல்லது அயக்ரீவன் ஒரு அசுரன் தோன்றினான் இவன் என்ன பண்ணினான் பிரம்மா இருந்து படைக்கிற சக்தி எடுத்துன்னு போயிட்டான் வேதத்தை அறிவை திருடிட்டான் கவனிச்சு கேக்கணும் அழுக்க எது சாப்பிடும் மீன் தான் சாப்பிடும் அழுக்க சாப்பிடுறதே மீன் தான் அழுக்க என்ன பண்ணும்னால் அறிவை தரப்படும் அதனாலதான் பல்ல சுத்தமா வச்சுக்கணும் காதை சுத்தமா வச்சுக்கணும் நவத்வாரங்கள் உடம்புல இருக்கு நம்ம உடம்புல ஒன்பது வகையான துவாரங்கள் இருக்கு இந்த ஒன்பது வகையாகவும் மலத்தை தான் தள்ளும் சரீரம் இதை அப்பப்ப கிளீன் பண்ணி வச்சுக்கணும் அதுக்காக உண்மை குறையக்கூடாது அதுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும் காதை சுத்தம் பண்ணிக்கிறதுல அந்த காலத்துல அழகா அப்படி துணியை குளிச்சுட்டு இந்த துண்ட எடுத்து காத அப்படி கிளீன் பண்ணி பாருங்க தண்ணி இல்லாதபடி அது மாதிரி அழுக்கா உள்ள அயக்கரிவனை வதம் பண்ணி அவன் பேர்ந்து அந்த பிரம்மா வேதத்தை பிரம்மாட்ட குடுத்து இந்த சத்தவர்தனையின் காப்பாத்தி வேதத்தையும் காப்பாத்தி பகவான் லெக்ஷிச்ச அவதாரம் மத்தியாவதாரம்னு பேரு பிரளய பயசி தாத்து சுத்த சக்தேர் உலகத்தையும் வேதத்தையும் அறிவையும் காப்பாத்தின அவதாரம் மத்சியாவதாரம் இன்னும் கொஞ்சம் அதுல விஸ்தாரப்படுத்தி சொல்ற விஷயம் இருக்குது நாளைக்கு சொல்றேன் நாளைக்கு கூர்மமா ஆமையா பகவான் ஏன் பிறந்தாருங்கிற கதை நாளைக்கு